எல்லாரும் என்னுடைய வாழ்க்கையில jathagam நல்லா இருக்கா, எந்த கோயிலுக்கு போகணும், எந்த சூட்சும முறையை நான் கையாளணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு கேள்விகள் உண்டு. அடுத்தது சாபங்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். 108 சாபங்கள் இருக்கு. அதுல 27 நட்சத்திரத்திற்கு உண்டான சாபங்கள், பர்டிகுலரான சாபங்கள் இருக்கு. அப்போ இந்த சாப நிவர்த்தி செய்யறதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு விஷயங்கள் சாப நிவர்த்தி செய்தால்தான் நம்மளுக்கு நல்ல ஒரு பணவரவும் ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். அப்போ அதுக்கு உண்டான கோயில்கள், சித்தர்கள், சித்தர்களுடைய மந்திரங்கள் இருக்கு. இப்ப ஏன் கோயிலையும் சித்தரையும் நம்ம வந்து ரெண்டும் இணைச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயில்கள் வந்து சித்தர்கள் வழிகாட்டிய ஒரு அமைப்பு. இப்ப இந்த கோயிலுக்கு போனா இது நடக்கும், இது நடக்காது, இது உங்களுக்கு உகந்த கோயில் அப்படின்னு யார் சொல்லி கொடுத்தா? இதெல்லாம் நம்மளுக்கு சித்தர்கள் அருளிய வழிகாட்டி. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் மனிதனுடைய வாழ்க்கையில சித்தர் வழிபாடு ரொம்ப முக்கியமான விஷயம். நேரடியா இறைவனை போய் நம்ம வந்து அவருடைய அனுகிரகம், அவருடைய நம்மளுக்கு பார்வை, நல்ல ஐஸ்வர்யங்கள்லாம் கிடைக்கணும் அப்படின்னா சித்தர்கள் வழிகாட்டிய ஒரு முறையை தான் நம்ம எடுத்துக்கணும். இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய குல தெய்வங்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த சித்தர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு மனிதருக்கும் அவங்களுடைய குல தெய்வங்களை வழிகாட்டி இந்த குலதெய்வத்தின் மூலியமா அனைத்து தெய்வங்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு சூட்சமமான ஒரு முறையில சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சூட்சமம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பர்டிகுலரா இந்த விஷயத்த செஞ்சா நம்மளுக்கு உடனே சக்சஸ் ஆகுறது. பல விஷயத்துல போய் ஒரு சக்சஸ் ஆகுறதுக்கு பதிலா நம்ம ஒரு விஷயத்துல எடுத்து அதுல தீவிரமா இருக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. அப்ப நட்சத்திரங்கள் அப்படின்னா என்ன? அஸ்வினி நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் முடியுது. இப்ப இந்த அஸ்வினி குமாரர்கள், இப்ப அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரத்தோட அவர் வந்து ஒரு பெண், அந்த நட்சத்திரத்துடைய மனைவிகள் தான்
இப்போ அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருங்களா மேடம்?
இல்லைங்க, அவருடைய மனைவி தான் 27 நட்சத்திரங்களோட 27 நட்சத்திரங்கள். அப்போ இந்த அஸ்வினியில ஆரம்பிச்சு ரேவதி அப்படிங்கிற அஸ்வினி சந்திரன், ரேவதி வந்து உங்களுக்கு புதன். இந்த ரெண்டு கிரகங்களுமே வலிமையான கிரகம், அவங்களுக்குள்ளதான் எல்லாமே அடங்கி இருக்கு அப்படிங்கிறது இந்த நட்சத்திர வழிகாட்டின் படியே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஓகேவா? இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஜாதகத்துல ஒவ்வொரு சாபங்கள் இருக்கு. சாபங்கள் இல்லாத ஜாதகங்கள் கிடையாது. அதன் மூலியமா தான் திருமணம் உங்களுக்கு தாமதமாகுது, தொழில் தாமதமாகுது, மருத்துவ செலவு கிடைக்குது. இப்ப நம்மளுக்கு என்னதான் பணம் புழக்கம் இருந்தாலும் பணம் தங்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விதமான புலம்பல்கள் நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அப்ப அதற்கு உண்டான வழிகாட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா சூட்சமங்கள். இந்த சூட்சமத்திற்கு உண்டான சித்தர்கள் வழிகாட்டின கோயில்கள், அவர்களுடைய மந்திரங்கள், அவர்கள் என்ன நட்சத்திரத்துக்கு எந்த சாபங்கள் இருக்கு, அதை எப்படி விமோச்சனப்படுத்தி அதன் மூலியமாக நீங்க வந்து நல்ல விஷயங்களை ஏற்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். இதுல வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா, குபேரர் அப்படின்னு இன்னைக்கு வந்து குபேர யோகம் எனக்கு கிடைக்கும், பணம் ஐஸ்வர்யம் அப்படின்னாவே குபேரர்கள்னு சொல்றோம். இந்த குபேர யோகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எப்படி கிடைக்கும், குபேர அமைப்பை நம்ம எப்படி ஈஸியா வந்து அந்த யோகத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னா, அவரை காக்கின்ற ஒரு பூத கணங்கள் இருக்கு. குபேர பூத கணங்கள்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க நோட் பண்ணிக்கலாம், இந்த குபேர பூத கணங்கள் யார் அப்படின்னா முக்கியமா வந்து 10 பேர் இருக்காங்க. அதுல நம்ம 2 பேர்த்தோட பெயரை சொல்லிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா பண தட்டுப்பாட்டுல இருந்து நீங்க விடுபடுவீங்க. இதை வந்து நீங்க சோதிச்சுட்டு கூட பாத்துக்கலாம். நீங்க ஒரு 48 டைம்ஸ் தினம்தோறும் சொல்லிட்டு வாங்க, கண்டிப்பா எப்படி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
நீங்க என்ன நட்சத்திரம்ன்றத பதிவு பண்ணுங்க.
ஓகே, நீங்க வந்து இந்த குபேர பூதங்கடங்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து எல்லா நட்சத்திரத்துக்கும் உண்டான ஒரு அமைப்பு. சங்கநிதி பத்மநிதி, சங்கநிதி பத்மநிதி அப்படின்னு 2 பூத கணங்கள் தான் குபேரருடைய எல்லா செல்வங்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு புதையல் அப்படின்னாவே பூதம் காக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குபேருடைய செல்வம் தான் எல்லா தெய்வங்களை விட குபேரர் செல்வம் அதிகம். அப்ப அவற்றை காக்கக்கூடிய ஒரு பூத கணங்கள் யாரு அப்படின்னா சங்கநிதி பத்மநிதி. அப்ப இந்த 2 தெய்வத்துடைய பூதகணங்கள் தெய்வத்துடைய பெயரை சொல்லிட்டே வாங்க, உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகிட்டே இருக்கும். இது எல்லா நட்சத்திரக்காரர்களும் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களும் நீங்க சொல்லலாம். அப்ப இந்த பூத கணங்களுடைய பெயர் எப்படின்னா ஓம் ஸ்ரீம் சங்கநிதி பத்மநிதியே நமக. அவ்வளவுதான், சிம்பிள். ஓம் ஸ்ரீ சங்கநிதி பத்மநிதி நமக. இவங்க 2 பேர் பேரை வந்து உள்ள கொண்டு வந்துடும். இவங்களுடைய உச்சரிப்பு நீங்க சொல்ல சொல்ல செல்வங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல முறையில இருக்கும். நீங்க ஏதாவது வியாபார ஸ்தலங்கள், ஒரு கடை வச்சிருக்கீங்க, வியாபாரம் பண்றதுக்கு இருக்கீங்க, பிஸ்னஸ் பண்றீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய தடங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். உங்களுடைய குலதெய்வமும் இதோடைய அனுகிரகம் பெற்றதாக இருக்கும். அப்ப இந்த சூட்சும மந்திரம் நீங்க எதை சொல்றீங்களோ இல்லையோ கண்டிப்பா இந்த சூட்சும மந்திரத்தையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அற்புதமா உங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு உத்தியோகத்தை அதை கொடுத்துரும். முக்கியமான ஏதாவது கேட்டிருக்காங்களா சார்?
அதான் நிறைய கேள்விகள் இருக்கு, அது கேள்விகள் ஒழுங்கா படிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கு கண்டிப்பா கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லப்படும். இந்த மூணு இந்த
உத்திர நட்சத்திரம் சொல்லுங்க, விசாக நட்சத்திரம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் நீங்க பாருங்க, லைன்ல பாருங்க.
ஒண்ணு ஒண்ணா வரும்.
இதெல்லாம் நட்சத்திரங்கள்லாம் முடிச்சுட்டு உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம் நீங்க தாராளமா. ஓகேவா? அடுத்து நம்ம மக நட்சத்திரம். மகம் என்றால் கேது. அஸ்வினி மகம் மூலம் இது எல்லாமே கேது பகவானுடைய ஆதிக்கம். இந்த மக நட்சத்திரம் ஞானத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஞானம் என்ன சொல்றதுன்னா மெமரி பவர் அதிகம். ஞானம்னா என்ன? மெமரி பவர் ரொம்ப ரொம்ப அதிகம். ஒரு விஷயத்த சொன்னா பக்குன்னு பிடிச்சிக்கும், அதை உடனே செயல்படுத்தும், அதை உடனே அவங்களுடைய அந்த செயல்பாடு அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இதுதானே அந்த அமைப்பு. அப்போ மக நட்சத்திரம் என்பது ஏதாவது ஒரு சாபத்துல இருக்கு. ஏன்னா மக நட்சத்திரம் மூல நட்சத்திரம்லாம் திருமணம் லேட்டான்னு சொல்லுவாங்க, தொழில் லேட்டு, எங்களுக்கு வாழ்க்கை லேட்டு, ஒரு குழந்தைகள் லேட்டு, எல்லாமே லேட்டு அப்படிங்கிற கூடியது சொல்லுவாங்க. அப்ப அவங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம், அவங்களுடைய வழிமுறைன்னு சொல்லுவாங்களா, மூத்தோர் முன்னோர்கள், அதனுடைய அமைப்பும் அவங்களுக்கு அங்க கெட்டு போகும். சரிங்களா? அப்ப அதன்படி மக நட்சத்திரம் பித்ரு சாபம் இருக்கு. அப்ப கரெக்டா போயிடுச்சா? நம்மளுக்கு வந்து மூத்தோர் முன்னோர்கள் பிரச்சனை இருந்தாவே பித்ரு சாபம். அப்ப மக நட்சத்திரம் என்ன சாபம் இருக்காங்க? பித்ரு சாபத்துல இருக்காங்க. பித்ரு சாபங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன் அப்படின்னா முன்னோர்கள் நம்மளுக்கு வழி நடத்தினா மட்டும்தான் எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு நல்லதா நடக்கும். முன்னோர்களுடைய வழிகாட்டில் படிதான் நம்ம வந்து இந்த கடவுள், நம்ம இந்த ஜாதி, இந்த இனம், நான் இப்படி இருக்கேன், எனக்கு வந்து இந்த கோயில், இப்படி எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படிதான் நம்ம வந்து ப்ரே பண்ணணும். அப்போ முன்னோர்களுடைய வழிகாட்டில் படிதான் எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ முன்னோர்களுடைய சாபம் நம்மளுக்கு எப்பவுமே இருக்கக்கூடாது. அப்போ இந்த மக நட்சத்திரம் சிம்ம ராசின்னு சொல்லுவாங்க. மக நட்சத்திரம் சிம்ம ராசி. அப்ப மகம் என்றால் தலைமை, சிம்மம் என்றால் ஆதிக்கம். அப்ப அவங்க பித்ரு சாபம் இருக்கு. அப்ப அதுல அவங்களுடைய தகப்பனுக்கு ஹார்ட் ரீதியா சில ப்ராப்ளங்கள் உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு, அதை பார்த்துக்கணும்.
சரிங்களா? அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க நேரடியா பேசிடணும், உள்ளுக்குள்ள அழுத்தங்கள் இருக்கவே கூடாது. எதையும் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசணும். அப்போ இந்த பித்ரு சாபத்தினால முன்னோர் ஆசைகள், முன்னோர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய முன்னோர்கள், அவங்களுடைய ஆசைகள் வந்து நிறைவேறாம போகிறதுனால தான் பித்ரு சாபம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வம்ச குறைவு, வம்சம் வந்து குறைவு, ஒரு பெண்ணு ஒரே பொண்ணு. மக நட்சத்திரத்துல நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரே ஆணு ஒரே பெண்ணு, இப்படி ஒற்றையா இருக்கக்கூடியது அந்த நட்சத்திரத்துல அமைப்பு இருக்கு. ஏன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கம்மி, வம்சத்துடைய வழிகள் கம்மி. நீங்க நிறைய பேர் பாருங்க, மக நட்சத்திரத்துல அதிகப்படியான அமைப்பு வந்து ஒற்றை வாரிசு, ரெண்டு வாரிசா கொடுக்கறது ரொம்ப குறைவான விஷயம். அப்ப இந்த சாபத்தை எப்படி விமோச்சனத்தை எப்படி தீர்க்கணும் அப்படின்னா, வருடம் மாதம் பூரா வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு முன்னோர்களுக்குன்னு ஒரு சின்ன படையல் போட்டு ஏதாவது காகத்துக்கு வச்சுட்டு வாங்க. நீங்க தினம்தோறும் வைக்க வேண்டாம், ஒரு நாள் செய்யுங்க, அதுவே உங்களுக்கு விமோச்சனத்துல இருந்து நிவர்த்தி ஆயிடும். மாதம் தோறும் அமாவாசை அன்று ஏதாவது ஒரு படையல் பண்ணி பொதுவான முன்னோர்கள், அது யாருனாலும் தாய் தகப்பன் அப்பா அம்மா தாத்தா பாட்டி யாருமே நீங்க பார்க்க வேண்டாம், பர்டிகுலரா வைக்க வேண்டாம். என் முன்னோர்களுடைய சாபம் எனக்கு நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி சாதத்திற்கு மிஞ்சின ஒரு தானம் எதுவுமே இல்லை. சாதம் வச்சுட்டு வழிபட்டுட்டு வந்து நீங்க அதுக்கப்புறம் சாப்பிடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு இந்த பித்ரு சாபம் நிவர்த்தி ஆயிடும். ஓகேவா? அப்போ மக நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரம் உங்களுக்கு? 10 கர்மா. அந்த நட்சத்திர வரிசைன்னு சொல்லியிருக்க இல்லையா, அந்த வரிசைப்படி என்ன, 9னா ஒரு பாகம், 10னா ஒரு பாவம். அப்ப 10ங்கிறது கர்மாஸ்தானம். அப்ப இந்த 10ங்கிறது உங்களுடைய யாராவது வந்து நிறைவேறாத ஆசை, ஐயோ என்ன இதெல்லாம் பண்ணணும், கோயில் கட்டணும், கோயிலுக்கு நல்ல ஒரு விஷயத்த பண்ணி கொடுக்கணும், அப்படி யாராவது வந்து நினைச்சு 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 அவங்க இறந்துடுறது. அதோடைய நிறைவேறாத ஆசைகள் நிறைய உண்டு. என் மகனை படிக்க வைக்கணும், இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்ப இந்த பித்ருசாபம் பெற்ற நட்சத்திரம் மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரம் நந்தி தேவர், நந்தி தேவர் சித்தர் தான் உங்களுக்கு. அவர் வந்து என்ன ஜோதிடத்திலையும் வல்லமை பெற்றவர். நந்தி தேவர் வந்து ஜோதிடத்திலையும் வல்லமை பெற்ற. அப்ப நந்தி தேவர், நந்தீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீம் நந்தீஸ்வராய நமக. அப்ப நந்தி தேவருடைய 2 கொம்புக்கு நடுவுலதான் தேவர்களுக்கு நீலகண்டனா காட்சி அளிச்சார். யாரு? பரமேஸ்வரன்.
அவ்வளோ பவர். அப்ப நந்தியோடைய காதுக்குள்ள ஒரு விஷயம் சொன்னா நேரடியா ஈஸ்வரனுக்கு போகுமா? இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போ இந்த எந்த ஈஸ்வரர் கோயிலுக்கும் ஆப்போசிட்ல என்ன இருக்கு? நந்தி. நந்தியை பார்த்துதான் நம்ம வரணும். அப்போ நந்தீஸ்வரரே வந்து அவ்வளோ பவரான அங்க உங்களுடைய பித்ரு சாபத்துக்கு உண்டான, அவரும் சில சாபத்துல வந்தக்கூடிய தேவர். அப்ப இந்த சித்தர் என்னவா இருக்காரு? தேவராவும் இருக்காரு, சித்தராவும் இருக்காரு, கடவுளுக்கு ஈக்குவலா அவருக்கு கூட வாழ்ந்தவராகவும் இருக்காங்க. அப்ப இந்த நந்தீஸ்வரர், நந்தீஸ்வராய நமக, இந்த சித்தரை தான் அப்படியே கப்புன்னு பிடிச்சுக்கோங்க. அவ்வளவுதான், நீங்க வாழ்க்கையில எந்த சாபத்திலையும் சிக்க மாட்டீங்க. புரியுதா? உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கும். முன்னோர்களுடைய சாபம் என்ன நம்மளுக்கு தெரியாது. எனக்கு என்ன அவங்க ஆசைப்பட்டாங்க, நான் என்ன அவங்களுக்கு போய் கொடுக்கணும்னு தெரியவே தெரியாது. அதெல்லாம் வேண்டாம். நிறைய ஏதாவது படையல் போட்டுட்டு வாங்க அமாவாசை, போதும். அதுவே சில விஷயங்கள் நன்மைகளை தரும். எந்த ஒரு இப்ப ஆடி அமாவாசை, புரியுது, மகாலய அமாவாசை, அது மகாலய அமாவாசையை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் மகாலய அமாவாசை நம்மளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு நாள். ஓகேவா? அப்ப அது எல்லாமே நீங்க சரி பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு உண்டான ஒரு கோயில் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள். காஞ்சிபுரம் என்னன்னா மக நட்சத்திரத்துக்கு காஞ்சிபுரம். நம்ம காஞ்சிபுரத்துல காமாட்சி அம்மன் கோயில் சொன்னோம். எதுக்கு? புனர்பூச நட்சத்திரம் இல்லையா? இங்க மக நட்சத்திரத்துக்கு காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் சுவாமி, அவரை தான் நீங்க வழிபடும் போது இந்த பித்ரு சாபம் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும். அரசு வேலை, அரசாங்க உதவி, பதவி உயர்வு, நல்ல சுகமான வாழ்க்கை, இது எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா எங்க போகணும்? காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை போய் பார்க்கணும். அப்ப அரசு உதவிக்கு போகலாம். அரசு உதவிக்கு நந்தீஸ்வரர் நீங்க வேண்டிட்டு வாங்க. அப்ப பொதுவா நான் ஒரு வேலைக்காக தேடுறேன் அப்படின்னா அதுக்கு இந்த நந்தியை நீங்க வந்து இந்த சித்தரையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். அப்ப இந்த நந்தீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு, நந்தி பகவான் கோயிலுக்கு போயிட்டு அந்த இடத்துல உட்கார்ந்து அந்த மந்திரத்தை சொல்லணும். நந்தீஸ்வராய நமக, நந்தீஸ்வராய நமக. அப்ப என்ன ஆகும்? அந்த வரதராஜ பெருமாள், காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் உங்களுக்கு ரொம்ப அனுகிரகம். அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தோடனே நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். அப்ப அங்க போயிட்டு ஒரு 5 வகையான கலர் சாதம் நீங்க அங்க இருக்கிறவங்ககிட்டயே கொஞ்சம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுங்க. இல்லை அட்லீஸ்ட் 2 வகையான சாதங்கள் இல்லாதவர்களுக்கு, உடல் ஊனமுற்றவர்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. அற்புதமா இந்த பித்ருனா என்னங்க, ரொம்ப வந்து நம்மளுக்கு பவரானவங்க. அப்போ அவங்க சாபம்லாம் எப்படி தீரும் அப்படின்னா, உடல் ஊனமுற்றோருக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, குழந்தைகளுக்கு இப்படி நீங்க உதவி செஞ்சீங்கன்னா அவங்க சாபம் நிவர்த்தி ஆயிடும்.
புரியுதா? இதெல்லாம் நீங்க செஞ்சுட்டு வாங்க. 100% இந்த நட்சத்திரம் உங்களுக்கு ரொம்ப வலிமை பெறும். மக நட்சத்திரம் உங்களுக்கு ஞானத்தை ரொம்ப அள்ளி கொடுப்பாரு. எந்த நீங்க தேர்வு எழுத அரசு வேலை கண்டிப்பா கிடைக்கும். மக நட்சத்திரத்துல இருக்கிறவங்க அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிற அளவுக்கு நீங்க பெரிய லெவல்ல சம்பாதிப்பீங்க. ஓகேவா? ஆனா நான் சொன்னதெல்லாம் உங்களோட வாழ்க்கையில ஜெயமாகணும் அப்படின்னா இதை நீங்க ஃபாலோ பண்ணணும். ஓகே, புரிஞ்சுதா? ஏதான கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, அடுத்தது.
ஓகே, இது வரைக்கும் நம்ம வந்து 10 நட்சத்திரங்களை நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாமா?
ஓகே, இப்போ அடுத்த நட்சத்திரம் என்ன பண்ணணும்? உத்திரம்.
பூர.